அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த தனது கட்சி கூட்டத்தில் திரு வைகோ அவர்கள் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா,
மீம்ஸ் போடுகிறார்களே, பதிவு போடுகிறார்களே, நான் அவர்கள் பதிவு போட்டார்கள். ஸ்டெர்லைட்லே வைகோ பெரும்பணம் வாங்கிவிட்டான். இப்பொழுது நியூட்ரி இப்படி வம்பு வளர்ப்பவர்களிடம் நான் கொஞ்சம் கண் சிமிட்டினால், கொஞ்சம் ஓரக்கண்ணால் பார்த்து கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், இங்கே உயிரை கொடுக்கக்கூடிய வீராதி வீரர்கள் Tamil Nadu எங்கும் இருக்கிறார்கள்.
அறிவில் அரிஸ்டாட்டில், வீரத்தில் அலெக்சாண்டர், சமூக நீதி மக்கள் சேவைகளை சேகுவேரா என்று கொண்டாடப்பட்ட திரு வைகோ அவர்கள், Tamil Nadu டில் பல பல பேச்சாளர்கள் இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா திரு vai ko அவர்கள், சுப வீரபாண்டியன் அவர்கள், அண்ணன் திருமா அவர்கள், இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம வந்து அசராமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். 2009க்கு பிறகு திரு வைகோ அவர்கள் திமுகவிலேயே தன்னை இணைச்சிட்டார். அதுக்கு முன்னாடி இந்த துரோகி, அந்த துரோகி, இந்த துரோகி திரு கருணாநிதி அவர்களே வசைபாடிய திரு வைகோ அவர்கள் இப்போ திமுகவிலேயே தன்னை இணைச்சிட்டார். கட்சி தொண்டர்களே இல்லை. நேற்று நடந்த கூட்டத்தில் கூட பெரும் காலி சேர்ந்தார் வைகோ அவர்கள் பேசும்போதெல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க எல்லாரும். சீமானின் வருகைக்கு பிறகு, சீமானின் அரசியல் பிரவேசத்திற்கு பிறகு திரு வைகோ அவர்கள் இப்பொழுது அவர்கள் பேசுவதை பார்த்தீங்கன்னு வைங்க, சம்பந்தம் இல்லாம தனது, அதாவது ஏதோ அரசியல் அறிவற்றவர்கள் பேசுவாங்க பாரு, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அடி வருடியா மாறிட்டார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று நடந்த தவக்கா கிடையாது, தவெக கட்சியினர் நடத்திய திரு விஜய் அவர்கள் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம், சென்னையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம், பயங்கரமான கூட்டம், தள்ளி விளக்க முடியல. கூட்டம் முடிஞ்சு அவர் மொத்தமாக கூட பேசுனதே 3 நிமிஷம் தான். இந்த 3 நிமிஷத்துக்கே சென்னையே அந்த நடந்த பகுதியை எல்லாரும் சில்லறை ஆகிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீடியாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமா இருக்கு, அடுத்த முதல்வரே விஜய் தான்ங்கிறாங்க. கூட்டம் கூடனா முதலமைச்சர் ஆக முடியாது. கூட்டம் சன்னி லியோன் வந்தாலும் கூட, சன்னி லியோன்லாம் வரும்போது எவ்வளோ கூட்டம் பார்த்துருக்கீங்களா? போலீஸ்னாலே ஒன்றும் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டம். கடைசியில் அடி வாங்கி தான் நின்னாங்க. சன்னி லியோனுக்கு அந்த கூட்டம் கூடுது. எந்த நடிகை யாரும் வந்தாலும் சரி, ஒரு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறவன் இன்ஸ்டாகிராமில் பாட்டை போட்டுட்டு வாயை அசைக்கிறது, இந்த மாதிரி பாவனைகள் பண்ணக்கூடிய அவனுக்குமே ஒரு கூட்டம். அவன் ஒரு இடத்துல நிற்கிறான், அவ்வளோ பயங்கரமான கூட்டம், தள்ளி விளக்க முடியல. இந்த கூட்டம் வந்து ஒரு வேடிக்கைக்கான கூட்டம் தான், வேடிக்கை பார்க்கறதுக்காண்டி போகிற கூட்டம். இவைகளை வச்செல்லாம் ஒன்றும் அரசியல் பண்ண முடியாது. தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் இந்த அரசியல் படுத்தப்படாத கூட்டத்தை வந்து எப்படி அரசியல் படுத்த போறாரு அப்படிங்கிறதா 2026 தேர்தலில் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி காணொலியை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு வில்லாளன் வலையில் வேடி இணைந்திருக்கு. நன்றி, வணக்கம்.